ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சவுதி அரேபியாவில் வேலை செய்கிற வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை சவுதி அரேபியாவுக்கு நீங்கள் புதுசாக வேலை தேடிக்கிருந்தீங்கன்னா, சவுதி அரசாங்கம் இகாமா முமைசா இந்த டைப் ஆஃப் இகாமா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கஃபீலே இல்லாமல் உங்களால் வேலை செய்ய முடியும். இந்த டைப் ஆஃப் இகாமா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா சவுதி சிட்டிசன் எப்படி வாழ்கிறாங்களோ அதே மாதிரியே உங்களால் வாழ முடியும். சவுதி அரேபியாவில் பிஸ்னஸும் தொடங்கிக்கலாம், உங்கள் ஃபேமிலியும் உங்கள் கூட கூட்டிட்டும் போகலாம். இந்த இகாமா முமைசா எப்படிலாம் வேலை செய்யுது, யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணணும்னா என்ன மாதிரி குவாலிஃபிகேஷன் நமக்கு வேணும், என்ன மாதிரி நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இகாமா முமைசா அப்படின்னா என்னென்னா, இது ஒரு ப்ரீமியம் ரெசிடென்சி ப்ரோக்ராம், இல்லாட்டி இது ஒரு ஸ்பெஷல் விசா சிஸ்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். எதுக்கு இந்த இகாமா முமைசாவை சவுதி அரசாங்கம் கொண்டு வந்தாங்கன்னா, சவுதி அரசாங்கம் விஷன் 2030 திட்டத்தை நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்க. அந்த 2030 திட்டத்தின் ஒரு பகுதி தான் இந்த இகாமா முமைசா. இதன் மூலம் உலகம் முழுவதும் இருக்க திறமையான வெளிநாட்டவர்களையும் முதலீடு செய்ய விரும்பும் வெளிநாட்டவர்களையும் நம்ம சவுதி அரேபியாவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான் இதனோட முதல் நோக்கமேவும். இதனால் வெளிநாட்டவர் கஃபீல் இல்லாமையே சவுதியில் நிரந்தரமாக வாழலாம், வேலை செய்யலாம், பிஸ்னஸ் தொடங்கலாம், அவங்க சவுதி அரேபியாவில் லேண்டு கூட வாங்கலாம். சவுதி அரசாங்கம் இந்த இகாமா முமைசாவை ரெண்டு டைப்பாக கொடுக்குறாங்க. Number 1, permanent premium residence. இதை ஒரு தடவை காசு கட்டி வாங்கிட்டா வாழ்நாள் முழுவதும் சவுதி அரேபியாவில் இருக்கலாம். நம்பர் 2, ரினியூவபிள் பிரீமியம் ரெசிடென்ஸ். இதை நீங்கள் வருஷம் வருஷம் ரினியூ பண்ணணும், அப்போனா தான் உங்களால் சவுதி அரேபியாவில் இருக்க முடியும். இந்த ரெண்டு டைப்புக்குமே எலிஜிபிலிட்டி, பெனிஃபிட்ஸ், ப்ராசஸ் எல்லாமே ஒரே மாதிரி தான். இந்த இகாமா முமைசாவை யாரெல்லாம் அப்ளை பண்ணலான்னா, இதற்காக சவுதி அரசாங்கம் ஒரு சில எலிஜிபிலிட்டி கண்டிஷனை வச்சுருக்காங்க. உங்களுக்கு 21 வயது முடிஞ்சிருக்கணும், வேலிடான பாஸ்போர்ட் இருக்கணும், உங்கள் மேலே எந்த விதமான கிரிமினல் கேஸ் இல்லாமல் இருக்கணும், உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், அதாவது மெடிக்கல் ரிப்போர்ட் வேணும். நீங்கள் சவுதி அரேபியாவில் வாழ்க்கை நடத்த போதுமான வருமானம் உங்கள்கிட்ட இருக்கணும், அதாவது ஃபினான்ஷியல் ப்ரூஃப் நீங்கள் சப்மிட் பண்ணணும். இதை நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு சவுதியில் இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் இருந்தாலும் சரி அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் மேலே இல்லீகலான கேஸ் இல்லை உங்கள் இகாமா எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, ஹரூப் கேஸ் இல்லை அப்ஸ்காண்டிங் கேஸில் இருந்தால் உங்களால் அப்ளை பண்ண முடியாது. இகாமா முமைசாவோட ஃபீஸ் எவ்வளோன்னா, பெர்மனன்ட் ரெசிடென்சி நீங்கள் வாங்கணும்னா 8 லட்சம் ரியால் நீங்கள் செலுத்தி வாங்கிக்கலாம். இதை ஒரு டைம் வாங்கினீங்கன்னா சவுதி அரேபியாவில் நீங்கள் வாழ்நாள் முழுக்க இருக்கலாம். ரினியூவபிள் ரெசிடென்சி 1 லட்சம் ரியால் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கணும். வருஷம் வருஷம் இதை ரினியூவல் பண்ணிக்கணும். நீங்கள் அமௌண்ட் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் இது கொடுக்கக்கூடிய நன்மை அதை விட பெருசாக இருக்கும். இகாமா முமைசானால உங்களுக்கு என்ன மாதிரிலாம் நன்மைகள் கிடைக்கும்னா, ஸ்பான்சர் அதாவது கஃபீலே உங்களுக்கு தேவையில்லை, உங்கள் பேர்லேயே உங்கள் இகாமாவை நீங்கள் வச்சுக்கலாம். எம்ப்ளாயரோட பெர்மிஷன் இல்லாமையே நீங்கள் ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். உங்களோட மனைவி, குழந்தைகள், பெற்றோர்கள் எல்லாருமே லீகலாகவே சவுதி அரேபியாவுக்கு உங்கள் கூட கூட்டிகிட்டு போகலாம். சவுதி அரேபியாவில் வீடு, அப்பார்ட்மெண்ட், லேண்டு இதெல்லாம் உங்களுக்கு வாங்கிக்கலாம். சவுதி சிட்டிசன் எப்படி அங்கே பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அதே மாதிரியே உங்கள் பேர்லேயே கம்பெனி ஆரம்பிக்கலாம், ட்ரேடிங் லைசன்ஸ் எடுத்துக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டும் உங்கள் பேர்லேயே பண்ணிக்கலாம். சவுதியிலேருந்து நீங்கள் எந்த நேரத்தில் வெளியே போனாலும் சரி, ரீஎன்ட்ரி விசாலாம் நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எப்போ வேணால் வெளில போகலாம், எப்போ வேணால் உள்ளே வந்துக்கலாம்.
சவுதி சிட்டிசன் எப்படி சவுதி அரேபியாவோட hospital, school, insurance, traffic service எப்படி யூஸ் பண்ணுறாங்களோ அதே போலவே உங்களாலையும் சவுதி சிட்டிசன் போல் யூஸ் பண்ண முடியும். உங்கள் வீட்டுக்கு லீகலாக ஸ்டாஃப் யாராச்சும் வேலைக்கு வச்சுக்கலாம். இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா, சவுதி அரசாங்கத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் அண்ட் இமெயில் ஐடி வச்சு கிரியேட் அக்கௌண்ட் கொடுங்க. பெர்மனெண்ட்டாக இல்லை ரினியூவபிள் இகாமா முமேசா வேணுமான்றதை டைப்பை செலக்ட் பண்ணுங்கள். அடுத்து டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுங்கள். Passport copy, police clearance, medical report, financial proof, ஃபோட்டோலாம் upload பண்ணதுக்கப்புறம் ஃபீஸை ஆன்லைனில் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்ரூவல் கிடச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கான இகாமா முமேசா உங்கள் கைக்கு கிடச்சிரும். ஒன்ஸ் உங்கள் கைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் சவுதி சிட்டிசன் எப்படி வாழ்கிறாங்களோ அது போலவே Sponsor இல்லாமல் உங்களால் சவுதி அரேபியாவில் வாழ முடியும். இந்த இகாமா முமேசா யாருக்கெல்லாம் பெரிய நன்மை தரும் அப்படின்னா, சவுதி அரேபியாவில் 10 வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க வெளிநாட்டவருக்கும், பிஸ்னஸ் ஓனர்ஸ் மற்றும் இன்வெஸ்டருக்கும், ஹை ஸ்கில்டு ப்ரொஃபஷனலான டாக்டர், இன்ஜினியர், ஐடி எக்ஸ்பர்ட்ஸ் அவங்களுக்கும், வெளிநாட்டவர் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறம் சவுதியில் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இகாமா முமேசா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தகவல் வெளிநாட்டவருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் சவுதி அரேபியா பற்றிய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.